பிருகத் ஆரண்யகம் என்பதான ஒரு உபனிஷத்து. பிருகத் ஆரண்யகம்னு பேருது. பிருகத் ஆரண்யகம்னு அர்த்தம் பிரம்மாண்டமான காடு. அது ஆரண்யகம்னாலேயே வேதாந்தத்துக்கு பேரு. அதுலேயே இது பிருகத் ஆரண்யகம்னா ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு காடு. அதுல பல கதைகள் உண்டு. குறிப்பா அதுல முக்கியமான ஒரு கதை என்ன, ஜனகர் யாக்ஞவல்கியர் சபையில நடந்த ஒரு கதை. யாக்ஞவல்கியருக்கும் அவருடைய மனைவியர் இருவருக்கும் நடைபெற்றதான ஒரு சம்வாதம். இத பிருகதாரண்யக உபனிஷத்து நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. யாக்ஞவல்கியர் மகாத்மா, மகாபிரம்மவித்து. ஒரு சமயம் யாக்ஞவல்கியருக்கும் அவருடைய ஆச்சாரியனுக்கும் நடுவில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்துருச்சு, ஒரு மனஸ்தாபம். யாக்ஞவல்கியருக்கும் அவருடைய ஆச்சாரியனுக்கு நடுவில் ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு. அப்ப ஆச்சாரியன் குருகுலத்தை விட்டு வெளில போட்டார். யாக்ஞவல்கியர் கிளம்பினார். இங்க வா, என்ன வெளியில போனா போயிடுவியா? நீங்க என்ன வெளில போக சொன்னீங்க? சரி போற, போகச்சே என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? என்கிட்ட படிச்சதை திருப்பி என்கிட்ட கொடுத்துட்டு போ. நாம ஈஸியா, நாங்க தான் ஒண்ணுமே உங்ககிட்ட படிக்கலையே சுவாமி, இல்லையா? என்ன நாங்க தான் ஒண்ணுமே உங்ககிட்ட படிக்கலையே சுவாமி. கிட்ட படிச்சிருந்தா படிச்சதா திருப்பி கொடுக்கறது ஒரு லாஜிக் இருக்கு. நாங்க தான் ஒண்ணுமே படிக்கலையே, அப்புறம் என்னத்தை திருப்பி கொடுக்கறது சொல்லியிருப்போம். அப்படியா? ஆமா, என்கிட்ட படிச்சல, உனக்கு எனக்கு இப்ப சம்மந்தம் இல்லைல்ல, இப்ப குருகுலத்தோட்டு வெளில போறியோ இல்லையோ, அப்படியே வெளில போ, என்கிட்ட படிச்சதை என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு போனார். பார்த்தார் யாக்ஞவல்கியர் அப்படின்னாரு. உள்ளுக்குள்ள ஞானம், அந்த ஞானத்தை அப்படியே கோழையா வெளியில துப்பிட்டு போயிட்டார். அந்த ஞானத்தை அப்படியே கோழையா துப்பிட்டு போயிட்டார். வைசம்பாயனர் ஆச்சாரியன் சிஷ்யர்களை கூப்பிட்டார். டேய், அந்த ஞானம் வேஸ்டா போறதுடா, அந்த ஞானத்தை வேஸ்ட் ஆகக்கூடாதுடா, அதை எடுத்துக்கோங்கடானார். என்னன்னு நேற்று தான் உபன்யாசத்துல ஒருத்தர் பிளேட்ல இன்னொருத்தர் சாப்பிட்டாலே எச்சல் நீங்க, அதுக்கு பிரமாதமா உபன்யாசம் பண்ணு. இப்ப இன்னொருத்தர் துப்பிட்டு போன கோழை அதை போய் யாராவது தொடுவாளா? அது பிடிக்குமா? ஆனா அது மொத்தம் ஞானம்டா, அது மொத்தம் வித்யா விசேஷம். உங்க எல்லார காட்டிலும் யாக்ஞவல்கியருக்கு நல்ல சூக்ஷ்ம கிராகணம் உண்டு. அப்பேற்பட்டவனிடத்துல அந்த வித்தியை நீங்க வேஸ்ட் ஆயிடக்கூடாது, ஏதாவது பண்ணுங்கன்னா. அப்பொழுது அந்த சிஷ்யர்கள்லாம் தித்திரி என்னும் பறவை உருக்கொண்டு, ஏன்னா பறவைகள் இந்த கோழை எச்செல்லாம் சாப்பிடும் இல்லையா, தித்திரி என்னும் பறவை உருக்கொண்டு பறவைகள் அதை கிரகித்துக் கொண்டது. எது? அந்த சிஷ்யர்கள் அதை கிரகித்துக் கொண்டார்கள். ஆகையால் தான் அந்த வேத பாகத்திற்கு தைத்தரிய சம்ஹிதை என்பதாக பெயர். தித்திரி என்னும் பறவையுரு கொண்டு கிரகிக்கப்பட்ட வேத பாகமாகினாலே அந்த வேதத்திற்கு தைத்திரிய சம்ஹிதைன்னு பேரு. சரி, இவர் பிளாங்க் ஆயிட்டாரோ இல்லையோ, ஒண்ணுமே இல்லையே. பிளாங்க் ஆனவர் நேரம் போனார். சூரிய மண்டலத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவனை உபாசிச்சார். ஹயக்ரீவன் அவருக்கு ஒரு வேதத்தை உபதேசம் பண்ணினார். அந்த வேதம் டைரக்டா ஹயக்ரீவனுடைய முகாரவிந்தத்திலிருந்து உபதேசிக்கப்பட்ட வேதம். அந்த வேதத்திற்கு சுக்ல யஜுர்வேதம் என்பதாக பெயர்.
சுக்ல யஜுர்வேதம் என்பதாக பெயர். அப்படி ஒரு மகாத்மா யாக்ஞவல்கியர். அவருக்கு 2 மனைவிகள், கார்கி மைத்ரேயின்னு பேரு. ஒரு நாள் யாக்ஞவல்கியர் தான் சன்னியாசம் பண்ணிக்க போறேன்னு கிளம்புறார். அப்படி சன்னியாசம் பண்ணிக்க போகச்சே டக்குன்னு சன்னியாசம் பண்ணிக்க கூடாது. உன்னை நம்பி ஒரு பொண்டாட்டி இருக்கான்னு சொன்னா அந்த பொண்டாட்டிக்கு தேவையான ஏற்பாடுகளை பண்ணிட்டு தான் போகணும். சன்னியாச தர்மம். சார் கல்யாணம் பண்ணியும் சன்னியாசியா இருந்தா என்ன சார் பண்றது? இதுக்கெல்லாம் என்ன கேட்காதீங்க. நான் சொல்றது ஒரிஜினல் சன்னியாசத்துக்கு என்ன லட்சணமோ அந்த லட்சணம் தான். நீங்க உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு பதில் தெரியாது. யாக்ஞவல்கியருக்கு 2 பொண்டாட்டி. அவர் பல சபைகளில் போயிருக்கார், பல பேர் ராஜாக்கள் அவரை பகுமானம் பண்ணியிருக்கா, நிறைய கௌரவம் பண்ணியிருக்கா. அதனால 2 மனைவியை கூப்பிட்டார். கூப்பிட்டு 2 மனைவிகளுக்கு சொத்தை பிரிச்சு கொடுத்தார். ஏன்னா தான் போன பிறகு அவள் அடிச்சக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சக்கலத்துல சண்டை, சக்கலத்தி சண்டை வரக்கூடாது. இந்தாடியம்மா உனக்கு இது, இந்தா உனக்கு இதுன்னு. அப்போ கேட்டாவா, எதுக்காக இதை பிரிச்சு கொடுக்குறீங்க? நான் சன்னியாசம் பண்ணிக்க போறேன். சன்னியாசம் எதுக்கு பண்ணிக்கணும்? ஆத்ம லாபத்தை தேடி போறேன். ஆத்ம லாபம்னா என்னது? அது ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. இத்தனை நாள் நாம கொடுத்து நடத்தினோமே அது ஆனந்தம் இல்லையா? ஆனந்தம் தான். ஆனா இதை விட பிரம்மானந்தம்ன்றது ஒன்று இருக்கு. அந்த பிரம்மானந்தம்னா என்ன? அவ கேள்வி கேட்கிறா, இவர் பொறுமையா அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். ஆனா ஒண்ணு என்னது, அவ அதை பொறுமையா கேட்டுட்டா. ஆபீஸ்ல 2 பேர் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துருக்கான். ஒருத்தருக்கு ஃபோன் இருந்தது. அவன் ஃபோன் எடுத்து ஹலோ அப்படின்னா, அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கழிச்சு ஃபோனை கீழே வச்சான். ஒரு வார்த்தை பேசல. உடனே அவன் கேட்டான், எங்கடா ஒய்ஃப் கிட்ட ஃபோன் வந்துதான். ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச? ஒரு வார்த்தை கூட நீ பேசலையேடா, உன்னை கூட அவ பேச விட்டா. இதான் லாஜிக். ஆனா இங்க யாக்ஞவல்கியர் இடத்துல என்ன, அவர் பேசுறது அவருடைய 2 மனைவிகளை கேட்டான். அதுல ஒரு முக்கியமான தத்துவத்தை சொல்றார். நவா அரே பத்யுக்காமாய பதி பிரியோ பவதி ஆத்மனஸ்து காமாய. உயர்ந்த தத்துவம். கணவன் மனைவி இவன் 2 பேருக்குள்ள அந்யோன்யம் பிரேம இருக்கு. இன்னொன்று சொல்லணும்னா, ரொம்ப நாள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டா, கல்யாணம் பண்ணிட்டு குடுத்தம் நடத்திட்டு இருக்கா. ஒரு 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவளுக்குள்ள ஒரு மனசு பேதம் வருது. அப்ப கணவனை பார்த்தா மனைவிக்கு பிடிக்கல, மனைவியை பார்த்தா கணவனுக்கு பிடிக்கல. இது எப்படி இயல்பு அப்படி கேட்டார். நவா அரே பத்யு காமாய பதி பிரியோ பவதி. ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இத்தனை நாள் கணவனுக்கு மனைவியின் பேர்ல பிரியம் அல்லது மனைவிக்கு கணவன் பேர்ல பிரியம்னா இது இவர்களுடைய பிரியமையினால வந்தது இல்லை. ஆத்மனஸ்து காமாய, எம்பெருமானுடைய சங்கல்ப விசேஷத்தாலே வருகிறது. அந்த கணவனும் மனைவியும் அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரேமபாவத்துடன் இருக்கட்டும் என்று எம்பெருமானுடைய சங்கல்பம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எப்ப அந்த சங்கல்பம் இல்லையோ அப்ப கணவனுக்கு மனைவி இடத்துல பிரியம் போயிடும், மனைவிக்கு கணவன் இடத்துல பிரியம் போயிடும். இது யாக்ஞவல்கியர் ஸ்பஷ்டமா உபதேசம் பண்ணக்கூடிய விஷயம். ஆத்மனஸ்து காமாய என்று சொல்லுகிறார். மைத்ரேயேதி ஹோவாச்ச யாக்ஞவல்க்யா என்னும இயம் பகோஹோ சர்வா பிருத்திவி வித்தேன பூர்ணா. இங்க பாரு, அந்த மைத்ரேயி கேட்கிற கேள்வி, கார்கி கேட்கிற கேள்வி. அந்த மைத்ரேயிக்கு முதல்ல சொல்றார், அம்மா நான் சன்னியாசம் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் ரொம்ப முக்கியம், இதுதான் பிரம்மத்தை அறியறதுக்கு ஒரு வழி. வெறும சம்சாரத்திலேயே உட்கார்ந்தோம்னா சம்சாரம் நமக்கு பிரதிபந்தகம். சம்சாரத்துல நம்ம சௌக்கியமா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனால் அது சம்சாரத்துல நம்மளால சௌக்கியமா இருக்க முடியாது.
இது யாக்ஞவல்கியர் உபதேசம் பண்ணார். அதனால தத்துவத்தை புரிய வைத்தார் யாக்ஞவல்கியர். இது ஒரு கதை, இது ஜென்ரலா ஒரு கதை. இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா, ஜனகர் ஒரு சமயம் சபை ஒன்றை ஏற்படுத்தி யார் பிரம்ம தத்துவத்தை நிரூபணம் பண்றாளோ அவளுக்கு லட்சம் பசுக்களை தானம் பண்றேன்னு பிரதிஜை பண்ண தண்டோரா போட்டு அறிவிச்ச. பசுக்கள் தானம்னா சாமானியப்பட்டது இல்லை தெரியுமா? நாம இப்ப கோதானம் கோதானம்னு வெறுமை உட்காந்து ஒரு 10 ரூபாய் கொடுத்துட்டு கோதானம் பண்றோமே. கோதானம் எப்படி பண்ணணும் தெரியுமா? பசுவினுடைய கொம்புகளுக்கு தங்கத்துல குப்பி போடணும். பசு 4 காலுக்கு தங்கத்துல ஷூ போடணும். பசுவினுடைய உடம்புல பட்டு துணியை போத்தணும். எப்படி போத்தணும்? அந்த துணிகளுடைய வெயிட்ல பசு எழுந்து கூடாது. பசுவினுடைய கழுத்துல தங்க சங்கிலிகள் போடணும். அந்த சங்கிலிகள் போட்டா பசுவால கழுத்தை தூக்க கூடாது அந்த அளவுக்கு. இது தவிர இது போக ஒரு வருஷம் அந்த பசுவை பராமரிக்கிறதுக்கு உண்டான பணத்தை கொடுக்கணும் தெரியுமா? இப்படி ஒரு லட்சம் பசுவை தானம் பண்ணா என்ன ஆகும்? தண்டோரா போட்டார். யார் சபையில பிரம்ம ஞானத்தை நிரூபணம் பண்றாளோ, பிரம்ம வித்தியை நிரூபணம் பண்றாளோ அவளுக்கு இந்த பசு 1,00,000 பசு அப்படின்னு. ஆர்த்தபாகர், அஸ்வலர், நேற்று நமக்கு ஒருத்தர் தெரியும், என்னது உத்தாலகர் பார்த்தோம் இல்லையோ, அந்த மகரிஷி இருக்கார். அப்புறம் கார்கி இருக்கா. இப்படி பல மகரிஷிகள்லாம் இருக்கா. புஜ்ஜுன்னு ஒருத்தர் இருக்கார். இப்படி பல மகரிஷிகள், உஷஸ்தர், இவெல்லாம் இருக்கா. யாக்ஞவல்கியர் சபைக்கு வர்றார். அவருக்கு கூட சிஷ்யன் வரான். சிஷ்யனுக்கு என்ன பேரு? சாமஸ்ரவன் பேரு. எப்ப பார்த்தாலும் சாமவேதத்தை அத்தியனம் பண்ணிட்டே இருப்பான் அந்த சிஷ்யன். சாமவேத அத்தியனம் பண்ணக்கூடிய சிஷ்யன் உள்ள வந்தார். உள்ள வந்த உடனே எல்லாரும் சபையில பார்க்கிறா யாக்ஞவல்கியர். ராஜா, என்ன சுவாமி விஷயம்? ஏ சாமஸ்ரவா, அந்த 1,00,000 பசுவை ஆசிரமத்துக்கு ஓட்டு அப்படின்ட்டு தான் உள்ள வர்றார். விவாதம் பண்ணல. இவ்வளவு பேர் சுத்தி இருக்கா, கவுண்டர் கொடுப்பா, அவளுக்கு பதில் சொல்லணும், பிரம்ம லட்சணத்தை நிரூபணம் பண்ணணும், ஜட்ஜ்மெண்ட் இன்னும் இல்லை, எதுவுமே இல்லாமல் உள்ள வந்தவர். டேப்பா சாமவேதி, போ போய் எல்லா பசுவையும் ஆசிரமத்துக்கு ஓட்டிட்டு போனார். பார்த்தா அவள்லாம், சுவாமி உமக்கு பிரம்மம் தெரியுமா, பிரம்ம லட்சணம் தெரியுமா, பிரம்ம தத்துவம் தெரியுமா, பிரம்ம வித்யை தெரியுமானார். அதெல்லாம் யாருக்கு தெரியும்? என் ஆம்பியா 1,00,000 பசுவை ஓட்டிட்டு வர சொன்னா ஓட்டிட்டு போயிட்டேன். சரியா? அதனால இது யாரு அப்படின்னா, அவா இதுதான் அநியாயமா இருக்கு, ஒண்ணுமே பண்ணாமல் நீங்க எப்படி பண்ண முடியும், எப்படி ஓட்டிட்டு போக முடியும், ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது அப்படின்னுச்சே. யாக்ஞவல்கியர் சிரிச்சுட்டே சொன்னார், இங்க பாருங்கோ, நான் ரெடி. சபையில நீங்க எத்தனை கேள்விகள் வேணா என்ன கேட்கலாம், அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றதுக்கு சித்தமா இருக்கேன், எனக்கு ஒன்றும் விசாரம் இல்லை, தாராளமா என்ன கேள்வி கேளுங்கள் அப்படின்னு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கேள்வி கேட்கிறான். இதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலான வேதாந்தம், இது பெரிய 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 வேதாந்தங்கள்லாம் இதுல இருக்கு, புரியுதா? ஆனால் அதை நாம ஃபுல்லா பார்க்க வேண்டாம். அவ கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் டக்கு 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 டக்குன்னு யாக்ஞவல்கியர் சொல்லிட்டே இருக்கு.
அவன் என்னென்ன கேள்வி கேட்கிறாளோ, ஆத்மாவை பத்தி கேட்கிறா, பிராணனை பத்தி கேட்கிறா, இந்திரியங்களை பத்தி கேட்கிறா, இப்படி பல கேள்விகள். கார்கி கேள்வி கேட்கிறா, நல்ல பிரம்மஜானி கார்கி, அவ கேள்வி கேட்கிறா, அதுக்கும் பதில் சொன்னார். மறுபடி மறுபடி கார்கி ரெண்டு கேள்வி கேட்டார். அப்பதான் யாக்ஞவல்கியர் சொன்னார், சபையில பிரம்ம ஞானத்தை விசாரிக்கச்சே தேவையில்லாத கெக்கமெக்க கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, அப்படி கேட்டா அதனுடைய விளைவு விபரீதமா இருக்கும்னு சொன்ன உடனே தான் கார்கி வாய முடியும் வான் பண்ணினார். இப்ப உத்தாலகர் எழுந்தார், அவர் பிரஷ்னங்கள் பண்றார். உத்தாலகர் யாரு? பூரணமா ஆச்சாரியனுடைய கிருப்பையில ஞானத்தை சம்பாதிச்சவர், சாமானியப்பட்டவர் இல்ல, எங்கேயோ புஸ்தகம் பார்த்து யூடியூப்ல கேட்டுட்டு வந்தவர் இல்ல உத்தாலகர். கேள்விகள் கேட்க யாக்ஞவல்கியர் பதில் சொல்ல உத்தாலகர் இனி இவரை யாரும் ஜெயிக்க முடியாதுன்னு டிக்ளேர் பண்றார் அந்த சபையில. இனி இவரை யாரும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு டிக்ளேர் பண்றார். அப்ப கார்கி எழுந்திருந்து, பாருங்கோ, நாம அத்தான பேரும் கேள்வி கேட்டிருக்கோம், ஒரு கேள்விக்கு கூட சளைக்காமல் யாக்ஞவல்கியர் பதில் சொல்லிருக்கார். இனிமே இவரை கேள்வி கேட்கறது தகாது. ஜனகர் தீர்மானம் பண்ணப்பட்டபடி அவர் கொடுக்க வேண்டிய பரிசை யாக்ஞவல்கியருக்கு தான் கொடுக்கணும், இதுதான் இந்த சபையினுடையதான தீர்மானம் என்று கார்கி அதை பினிஷ் பண்றா. அப்ப அங்க விதக்தர் சாகல்யர்னு பேரு ஒரு மகரிஷி, அதிகமா காலக்ஷேபம் பண்ணாதவர், அங்கேயும் இங்கேயுமா சில விஷயங்களை மட்டும் காதுல வாங்கிட்டவர், முழுசா பிரம்ம ஞானம் இல்லாதவர். வாய மூடிட்டு இருக்கணும் இல்லையோ? சபையில பண்டிதாள் இருந்தாள்னா விபூஷணம் மௌனம் அபண்டிதானா, வாய மூடி நாம இருந்தாலே கிடைக்கிற சம்பாவனை ஒழுங்கா கிடைக்கும். நாம என்னமோ நம்ம ஞானத்தை பிரகாசப்படுத்துற மாதிரி, நமக்கு நிறைய தெரியும்னு காமிச்சுக்கிற மாதிரி, எனக்கெல்லாம் தெரியுமே, எனக்கெல்லாம் தெரியுமே, நான் குறுக்கு கேள்வி கேட்கிறேன். அதுவும் வேதாந்த விசாரங்கள், வேதாந்த வித்யா சபை நடக்கச்சே நாம டக்கு டக்கு நாம கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, குறுக்க பாயக்கூடாது. சிருங்கேரியில விநாயகர் சதுர்த்தி சதசு போயிருக்கலா, போய் பார்த்திருக்கலா? பெரியவா எப்படி நடத்துவான்னு தெரியுமா உங்களுக்குலாம்? அப்படி கம்பீரமா அவ உட்காந்துட்டு இருக்கா, எதிர வாக்கியார்த்தங்கள் நடக்கும், நடுவுல ஒருத்தர் பேச மாட்டா, பெரியவாளுடைய கண்ணசைவிலேயே நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் எந்த இடத்துல நிறுத்தி என்ன கேள்வி கேட்கணும்னு சபைக்குன்னு ஒருத்தர் அத்தியட்சர் இருப்பார். அந்த அத்தியட்சர் இவருடைய கட்டளை பிரகாரம் நடக்கிறவர். எங்க கேள்வி கேட்கணுமோ அவர் தான் கேட்கணும். எல்லாரும் பேசக்கூடாது, வாயை தரக்கூடாது. சபை வேதாந்த சபைனா அப்படி நடக்கணும், அப்படி நிரூடியா இருக்கணும். இதெல்லாம் என்ன பிரம்மஜானம் சுவாமி? சும்மா ஏதோ கேள்வி கேட்கறதா? கேள்வி கேட்கணுமேன்றது பேசுறதுமா? பல பேருக்கு கேள்வி கேட்கறான் தெரியுமே தவிர்த்து அவருடைய ஆன்சர் பத்தி கவலைப்பட மாட்டாவா? அவளுக்கு அது தேவையும் இல்லை, அது ரொம்ப தப்பு. இந்த விதக்தர் ஒண்ணு வாய மூடிட்டு இருக்கணும். இவ்வளவு பெரியவாள் உத்தாலகர், கார்கி, அவெல்லாம் பேசிட்டா, அவ பேசி டிக்ளரே பண்ணிட்டா, இனி யாக்ஞவல்கியர் எதுவும் பண்ண முடியாது, எதுவும் பேசக்கூடாது, அவருக்கு நாம கொடுக்க வேண்டிய சம்பாவனை கொடுக்கணும் தீர்மானம் கூட பண்ணியாச்சு. ஆனா நான் கேள்வி கேட்கிறேன், யாக்ஞவல்கியர் கொஞ்சம் கடுப்பாயிட்டார். கடுப்பாயிட்டார். என்ன கேட்க போறேன்? இல்ல எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. வேதாந்த விஷயமாக சந்தேகமா இருந்தா, நியாயமா இருந்தா நான் பதில் சொல்லுவேன். வான் பண்ணினார் யாக்ஞவல்கியர்.
வேதாந்த விஷயமான சந்தேகமா இருந்தா நான் பதில் சொல்றேன், நியாயமான கேள்வியா இருந்தா. ஆனால் ஏற்கனவே நடந்து முடிஞ்ச விஷயங்கள், தேவையில்லாத விஷயங்கள், அதை மறுபடி மறுபடி கேள்வி கேட்டா விதக்தரே, அவர் பேர் விதக்தர், சாக்கல்யர்னு பேரு, விதக்தரே உம்முடைய தலை வெடிச்சு செதறிடும். பீவேர் பிரதிஜை பண்ணிட்டார் யாக்ஞவல்கியர். சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இல்லாத கேள்வி கேட்கணுமேன்றதான புத்தியில எத்தையோ கேள்வி கேட்டிருக்கான், உம்ம தலை செதறிடும் ஜாக்கிரதைன்ட்டார். அப்பயாவது விதக்தர் வாய மூடிட்டு இருக்கலாமா? அட்லீஸ்ட் அதுக்காவது ஒரு மரியாதை கொடுத்துருக்கலாமா? ஐயோ ஏன்பா வம்பு நமக்கு, இதெல்லாம் அவஸ்தையா போச்சு, சரி நாம பேசாம இருப்போம் அப்படின்னு பேசாம இருந்திருக்கலாமா? இல்ல, நான் கேட்கிறேன்னு. கேட்ட கேள்விகள் எல்லாமே அபத்தம், ஒன்று கூட இந்த கான்டெக்ஸ்டுக்கு சம்பந்தப்பட்டது இல்லை, ஒன்னு கூட வேதாந்த சாஸ்திரார்த்தமான கேள்வி இல்லை, ஒன்னு கூட பிராமணிகமான கேள்வி இல்லை. அட்லீஸ்ட் இந்த சாஸ்திரத்துக்கு சம்பந்தப்படாத கேள்வியா இருந்தா கூட ஏதோ ஒரு லாஜிக் அப்படின்னு வச்சுட்டா கூட அதுக்கு பதில் சொல்லலாம். இதுல எதுவுமே நடக்கல. என்ன நடந்தது? அவர் கேள்வி கேட்டுட்டே இருந்தார், பாட்டீர்னு அவர் தலை வெடிச்சு போயிடுச்சு. ஆகையால் தான் கவனிக்கணும், பாகவத அபச்சாரப்படக்கூடாது, வேதாந்த வித்யையில் விளையாட்டு காண்பிக்க கூடாது. ஆத்ம ஞானத்தை சம்பாதிக்கிறதுல ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். ஆத்ம ஞான விஷயத்துல நாம ரொம்பவே பக்குவமா இருக்கணும். கேள்வின்ற பேர்ல நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. ரெண்டாவது, அவ நமக்கு உபதேசம் பண்ணும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையா சூக்ஷ்மமா நன்னா அலர்ட்டா நாம அதை கிரகிச்சுக்கணுமே தவிர்த்து அலட்சிய பாவனை இருக்கவே கூடாது. பட்டுன்னு தலை வெடிச்சு போயிடுது, உடம்பு சுக்குநூறா வெடிச்சு போயிடுது. சிஷ்யாலாம் ஓடி வந்தான். சபையில எல்லாரும் பார்த்துட்டு இருக்கச்சே நடக்கிற விசேஷம் இது. சிஷ்யாலாம் ஓடி வந்தான். பாருங்க, பிரம்மவித் அபச்சாரப்பட்டதுனால அவர் எலும்பு கூட தேரல. ஏதோ மேசிவ் ஹார்ட் அட்டாக் வந்தார் போயிட்டார் அப்படின்னு பாடியாவது எடுத்து போலாம் இல்லையோ, அதுக்கு கூட வழி இல்லை. துண்டை விரிச்சு போட்டு அங்கங்க மாமிச துண்டுகள் எலும்பு துண்டுகள் செதறி கிடக்கிறதுல பட்டின்னு வெடிச்சு கொடுத்தேன். மொத்தம் உடம்பு தான் மாமிச துண்டுகள் எலும்பு துண்டுகள் செதறி இருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு மூட்டையா கட்டிட்டு, சரி எங்க ஆச்சாரியன் போயிட்டார், நாங்க ஊருக்கு போய் அவருக்கு சம்ஸ்காரம் பண்றோம்னு தூக்கி போனா. போற வழியில இவ ரொம்ப ஜாக்கிரதையா கேர்ஃபுல்லா இந்த மூட்டையை எடுத்துன்னு போறதை பார்த்த ஒரு 4 திருடன் அங்கேருந்து பலார் பலார் இவ அடிச்சு இது ஏதோ தங்கம் வைரம் வைடூரியம் போல இருக்குன்னு அந்த மூட்டையை தூக்கி போட்டான். பிரம்மவித்தினிடத்துல அபச்சாரப்பட்டதுனால தலை வெடிச்சு செத்து போனது மட்டும் இல்ல, சம்ஸ்காரம் பண்றதுக்கு ஒரு எலும்பு துண்டு கூட இல்லாமல் போயிடுத்து. பிருகதாரண்யக உபனிஷத்துல சொல்ல, ஜாகிரதடா தாசரி நிந்தி சபேடா மனுஜா ஹரிதாசரி நிந்தி சபேடான்றது. அபச்சாரப்படாத, தப்பு பண்ணாத, ரொம்ப தப்பு, ஜாகிரதையா இரு. ஞானத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா அதுக்குன்னு ஒரு வைசிஷ்டியம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு வழி இருக்கு, அதுக்குன்னு நாம ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். பெரியவாழ்கிட்ட பணிவோட பழகணும், பெரியவாள் கொடுக்குற ஞானத்தை சம்பாதிச்சு வச்சுக்கணும், அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், நமக்கு சந்தேகம் வந்ததுன்னா எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கணும். இத்தனை சரித்திரங்கள் யாக்ஞவல்கியருடையதான அந்த கதையில பரவி இருக்கு.
ஜாபால சத்தியகாமன் ஒருத்தன், அவன் ஆச்சாரியனிடத்துல போய் காலக்ஷேபம் பண்ணணும். அவன் பிறந்துட்டானே தவிர்த்து அவனுக்கு குலம் கோத்திரம் ஒண்ணுமே தெரியல. அவன் அம்மா கிட்ட கேட்டான், எனக்கும் ஒன்றும் தெரியல, உங்க அப்பா ஒரு பிராமணர், அவரிடத்துல நான் பிள்ளையை பெற்றுட்டேன், அதுக்கப்புறம் எங்க அப்பாவை நான் பார்க்க முடியல, ஏதோ சில சின்ன வயசுல தந்தை இழந்துட்டான். நேர கௌதமர் இடத்துல போறான். சுவாமி எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒண்ணுமே தெரியாமல் தான் உங்ககிட்ட வந்திருக்கேன், நீர் தான் எனக்கு ஞான உபதேசம் பண்ணணும்னா அவசியம் உனக்கு ஞான உபதேசம் பண்றேன், எப்ப நீ உண்மையை பேசுறியோ அப்போ உனக்கு ஞானம் உண்டுன்னு அவனுக்கு உபதேசம் பண்றார். அந்த சத்தியகாமன் தான் பின்னாடி தான் ஆச்சாரியனாகச்சே தன்னுடைய சிஷ்யன் உபகோசலனுக்கு உபகோசல வித்தை அக்னி மூலமாக ஏற்படுவதற்கு காரணமாய் அமைந்தவன். இப்படி பல சரித்திரங்கள் பல கதைகள் உபனிஷத்துல பரவி இருக்கின்றது. ஒன்னொன்னும் ஒவ்வொரு தத்துவத்தை காண்பிக்கிறது. வெறும் வேதாந்தத்திற்காக சொல்லப்பட்ட கதைகள் இல்லாமல்லாம் நம்முடைய வாழ்க்கை நடைமுறையில நாம் நம்மை பண்படுத்திக் கொள்வதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையை கரெக்டாக நாம எதிர்கொள்வதற்காகவுமே இந்த கதைகள் உபதேசிக்கப்பட்டிருக்கு. அதனால்தான் ஆச்சாரியன் அருகில் அழைத்துச் செல்வதனாலேயும் உபனிஷத் என்று பெயர். அந்த ஆச்சாரியன் பிரம்மத்தின் அருகில் நம்மை அழைத்துச் செல்வதனாலேயும் இந்த சாஸ்திரத்திற்கு உபனிஷத் சாஸ்திரம் என்பதாக பெயர். அதைத்தான் ஆச்சாரியர்கள் எல்லோரும் பிரஸ்தானத்ரயத்துல மிக முக்கியமாக கொண்டாடி வியாக்கியானங்கள் செய்து காண்பித்திருக்கிறார்கள். வெறும் கதாபாகம் நமக்கு போராது, அந்த கதாபாகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது வேதாந்த பாகம், வேதாந்த ஞானம், பிரம்ம ஞானம். அத்தகைய பிரம்ம வித்யை பிரம்ம ஞானம் ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தினாலே எல்லோருக்கும் சித்திக்க வேண்டும் என்பதாக ஆச்சாரியர்களை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த சாதுர்மாசியம் முடிவுறக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு 2 நாள் வேதாந்த விஷயத்தை உயர்ந்த இந்த சபையில் பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது என்னும் ஒரு பூரிப்புடன் அடியேன் விடை கொள்கிறேன்.